அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான ரெண்டாம் புறமும் வந்துருச்சு. இல்லை கமல் சார் வந்து வாண்டடாக விசித்ராமாவை டார்கெட் பண்ணுறது அப்பட்டமாக தெரியுது. விசித்ராமா விசித்ரா மேம்னு சொல்லி அங்கேருந்து அவங்க கூப்பிடாங்க அப்படின்னு சொல்லி வெக்கமே இல்லாமல் இவர் வந்து நடிச்சு கட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கேமராக்காக பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன சார் பேசுனேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்களுடைய பர்சனல் லைஃப்பில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் எதுக்கு பேசுகிறீங்க அப்படின்னாங்க. இவருக்கு உங்களுக்கு வந்து எப்போ பேசுனா அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் இதை வந்து கமல் சார் கேட்குறாரு. சரி ரைட்டு, இந்த மாதிரி வந்து விசித்ரா அவர்கள் வந்து தினேஷுடைய பர்சனல் லைஃப் பற்றி பேசிட்டாங்கப்பா, ஓகே. அதே மாதிரி தானே தினேஷ் எவ்வளவோ இடத்துல விசித்ராமோட பர்சனல் லைஃப் பற்றி பேசியிருக்காங்களா, அதெல்லாம் ஒன்று கூட பேசலாம். மெயினாக அந்த சக்கரை மேட்டர்லேயே வந்து திருடி திருடினாரே, அந்த சக்கரை வந்து எங்கே இருக்குன்னு கேட்டால் விசித்ராவோட வயிற்றுல இருக்கும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் வந்து முட்டையை திருடி தின்னுட்டு அவங்க போய் படுத்துட்டாங்க அப்படிங்கிறது. இந்த மாதிரி எப்போ பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அதை விட ஒன்று பெருசாக ஒன்று செஞ்சார். கேமரா ஆன் கேமராவில் எல்லார் முன்னாடியுமே சொன்னார், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா விசித்ரா வந்து நம்மெல்லாம் டார்ச்சர் பண்ணி அவங்கள வந்து அடித்து துரத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னார்ல. இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராவை பர்சனல் அட்டாக் பண்ணுறது இந்த தினேஷ், மானங்கட்ட தினேஷ். ஆனால் மானங்கட்ட தினேஷை வந்து ஒரு கேள்வி கூட கேட்காதனால தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஏறி நிற்கிறாரு. கமல் சார் வந்து அவரை கேட்கறதுக்கு எந்த தப்பும் இல்லை. திருப்பி திருப்பி வந்து விசித்ரா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பர்சனல் லைஃப் பற்றி பேசுறீங்க, இன்னொருத்தருடைய கல்யாண வாழ்க்கையில் நடந்த பிரச்சனையை பற்றி நீங்கள் எப்படி பேசலாம் அப்படி இப்படின்னு சப்பா ஓவர் வந்து கொந்தளிக்கிறாரு. நான் கூட என்னமோ நினச்சேன். ஆனால் விசித்ரா வந்து அதை நீட்டாக வந்து டேக்கிள் பண்ணிட்டு கொண்டு போயிட்டே இருந்தாங்க. ஆமாம் சார் சொன்னேன் அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டாங்க. அவ்வளோதான், எதுக்கு பயந்துக்கிட்டு ஆமாம் பேசணும், பேசுனதை பேசுனதான் சொல்ல முடியும். பர்சனல் அட்டாக் தான் பண்ணேன், என்ன பண்ண முடியும்? அந்த ஆள் என்னை பண்ணுறாருல, நீங்கள் கேட்க மாட்டீங்கல்ல, அப்போ நீங்கள் கேட்கணும் அப்படின்னா நான் வந்து க அதுக்கேற்ற மாதிரி தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி வச்சு செய். இன்றைக்கி சோளம் வந்து இவங்களும் சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி இவர் வந்து எப்போ பார்த்தாலும் என் பர்சனலாக பேசுகிறாருன்னு சொல்லி இவங்களும் சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி ஷோ பார்த்தீங்கன்னா நல்லா தரமாக இருக்கும். ஏன்னா கமல் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராவுக்கு எந்த பிரச்சனைனாலும் கேட்க மாட்டார். அதே தினேஷ்க்கு ஒரு பிரச்சனைனா அப்படியே செம்பு தூக்கிட்டு வருவார் இல்லையா, அவருக்கும் ஒரு சரியான ஒரு பல்ப் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து விசித்ரா கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி ஷோ பார்க்கலாம், தரமாக இருக்கும். இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.